ஹாய் வணக்கம் மக்களே. காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னுடைய பொண்ணு வந்து இனிமேல் அமௌண்ட் அனுப்பிச்சி விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு போட்டிருந்தேன். அது காலையில் சொன்னது உண்மை தான். நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு திரும்பவும் கால் பண்ண அப்படி இப்போ ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அதை இப்போ தான் பார்த்துருக்கா போல இருக்குது. பண்ண அப்படி, அம்மா இப்படிலாம் நீங்கள் பப்ளிக் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க என்னைய, உங்களுக்கு சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, அந்த பொண்ணு இனிமேல் உங்களுக்கு கொடுக்காது சரியா, நீங்கள் எப்படி போட்டாலும் கொடுக்காது, அதனால் நான் அனுப்பிச்சி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே போய் என்னை வந்து இது ஒரு என்ன சொல்கிறது பேட்டாக இது பண்ணி சொல்லாதீங்க. அந்த அந்த மாதிரி மைண்ட் எனக்கு இல்லைம்மா. என்னுடைய கடமையை நான் செய்வேன் கரெக்டாக. அப்படி பெற்ற தாய்க்கு அனுப்பிச்சி விடாம நான் இருந்தேன்னா அந்த பாவம் எனக்கு தான் வரும். அஞ்சு மாதத்துக்கு அனுப்பிச்சி விட நான் கோவத்தில் சொன்னேன், நீங்கள் அதுவே பிடிச்சி உடனே வீடியோவும் போட்டு விட்டுறீங்க, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாப்படி. கொஞ்சம் புரிஞ்சுக்குமா, மீடியாங்கிறது வந்து ஒரு லிமிட்டு தாம்மா, நம்ம ஃபேமிலி டோட்டல் போய் அங்கே சொல்லக்கூடாதும்மா, நான் சொன்னதெல்லாம் உடனே உடனே போய் போட்டுறீங்க, இதுதான் இப்போ சொல்லி சொன்னாப்படி. அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. என்ன என்னுடைய இது என்னென்னா, வெகுளியாக இல்லை, எதாக இருந்தாலும் ஓப்பனாக உடச்சி விட்டு சொல்லிடுறேன், அதுதான் உண்மை. நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, பேசாதீங்க. ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொன்னால், இனிமேல் அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு எதுவுமே கொடுக்காது. நீங்கள் பேசினாலும் கொடுக்காது, பேசாட்டியும் கொடுக்காது. அதனுடைய கேரக்டர் அவ்வளோதான், புரிஞ்சுக்குங்க. இனிமேலாவது கரெக்டாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படி. ஆனால் அதே மாதிரி சூர்யா உனக்கு சொல்லிக்கிறேன், நீ நல்லா நடித்து என்கிட்ட வாங்கிட்ட, இது மட்டும் பக்கா கிரிமினல் மைண்டோடு வாங்கியிருக்கிற நீ. ஆனால் அதை நான் மனசார வேண்டிக்கிறேன், சிவபெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். நான் சிவபெருமான் கூட இப்போ விளக்கு போட்டு பூ போட்டுருக்குறேன் சொன்னல இன்றைக்கி இதுன்ட்டு. இப்போ இப்போ நான் செஞ்சேன் அந்த பூவில் ஒரு ஒரு பாட்டில் கொஞ்சம் பழைய பாட்டுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது கொஞ்சம் ஒரு வச்சு போ போட்டிருந்தேன். நான் அதை வந்து அந்த மாதிரிலாம் பூ வச்சுக்கிட்டுலாம் வீதி வீட்டுக்குள்ளே தூங்கி இது பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டேன், அவ்வளோதான் கழட்டி வச்சிட்டேன். எனக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காது. ஏதோ கொஞ்சம் அந்த மூமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கும் பிடிக்கும், பழைய பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மூமெண்ட் பண்ணினேன். எனக்கு டான்ஸும் தெரியாது, வெங்காயம் தெரியாது, நான் படிக்கவும் கிடையாது. என் என் பொண்ணு படித்த அந்த இதில் நான் படிச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். இது நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். நூற்றுக்கு நூறு என் பொண்ணு சொன்னது வந்து அப்படி. இப்போ நான் காலையில் கோவம் வந்து அமௌண்ட் போட்டு விட்டேன். இப்போ மறுபடியும் அமௌண்ட்டு ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்டுருக்குறா. உன் உங்களை என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய அவசர புத்தி எது சொன்னாலும் டக்கு டக்குன்னு உடனே எல்லாம் வீசிடுறீங்க. இது வரைக்கும் எங்கள் அம்மா இருந்துச்சு, இவங்க ஏதாவது சொன்னாலும் உடனே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அழுதுருவேன். எங்கள் அம்மா உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி திட்டும், ஏன்டா உங்கள் ஆயா இப்படி அழுகுறா, என்னடா பண்ணீங்க அப்படின்னு திட்டும். அந்த இது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஆத்தா போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ யூடியூப் கிடச்சிக்கிச்சு உங்களுக்கு. நான் ஏதாவது சொன்னால் உடனே யூடியூப்பில் தூக்கி போடுறீங்க. காசு அனுப்பிச்சு நான் எதுக்கு சொன்னேன், கொஞ்சம் புரியட்டும் அப்படின்னு சொன்னேன். உடனே நீங்கள் அதை லைவில் போ இந்த வீடியோவை போட்டு போட்டு விட்டுறீங்க. அது நம்ம என்ன பண்ணுறீங்க, என்ன சொல்கிறது, என் பிள்ளை அந்த மாதிரி ஒரு மாதிரி சொல்லுச்சு.
அந்த மாதிரி புத்தியாக இருந்தால் நான் இந்த இந்த என்ன சொல்கிறது, நான் படித்ததுக்கு அர்த்தமில்லாமல் போயிடுமா? ஒருத்தர் சொத்து கூட ஆசைப்படல, உங்களுக்கு காசை கொடுக்காம நிப்பாட்டி அந்த வேதனையில் நான் குளிராக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நீங்கள் வந்து சென்னைக்கு வர்றதா இருந்தாலும் வந்து இருங்க. ஆனால் வந்து ஏசி இருக்காது. ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் இருந்துட்டு போகிறனா வந்து இருந்துட்டு போங்க. இல்லை நீங்கள் ஒரு பத்து ஒரு மாதம் இருக்கணும் அப்படின்னா அது நீங்கள் தான் பார்த்து பொறுத்துக்கணும், நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க கீழே இறங்குறது பாத்ரூம் போகிறது வரது அவங்க சங்கடப்படுறாங்க ஒரே ரூமில் இருந்துக்கிட்டு. அது சொன்னப்படி பார்க்கலாம். அது எப்படி போகிறேன்னா போகலையாங்கிறது அது என்னுடைய முடிவு தான். இனிமேல் இந்த இது சொன்னது மட்டும் இப்போ சொன்னாப்படி அப்படி ஒரு முட்டாள்தனமாக நான் இருந்துட மாட்டேன், உடனே போய் பப்ளிக் பண்ணிடுறீங்க அப்படின்னா அப்படி அந்த கோகிலா அவங்களுக்கு நான் சொன்னத கோவத்தில் நீங்கள் பண்ணினதுக்கு பார்த்து எனக்கு ரொம்ப கோவமாக இருந்துச்சு. ஒரு ஆஃப்டர் ஆல் யாரோ ஒன்று யூடியூப்பில் வந்து அந்த பொண்ணை நம்ம இத்தனை கொடுத்து ஏமாந்துருக்குறீங்க, அது கொடுத்துரும் கொடுத்துரும் என்கிட்ட போய் சொன்னீங்க. இப்போ என்னங்குது உங்களுக்கு மானிட்டேஷன் ஆச்சா, இல்லை மானிட்டேஷன் வாங்கி நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு நிலைமை அந்த பொண்ணு ஏற்படுத்தி கொடுத்துச்சா? இதெல்லாம் எதுவுமே செய்ய கிடையாது அந்த பொண்ணு. அப்புறம் ஏன் நீங்கள் அந்த பொண்ணுக்காக இப்படி கொடுத்தீங்க? ஏம்மா இப்படி பொழைக்கிறீங்க? யூடியூப்பில் போய் என்னத்தையுமா சம்பாரிச்சிருவ, நீ பேசுகிற பேச்சுக்கு என்ன சம்பாரிச்சிருவா அப்படிங்குது. அவன் எப்படியோ பயங்கர பில்டியன் ம மைண்டை வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சூப்பராக. நீ போய் ஒன்று குருட்டு வாக்கில் பேசிட்டு உட்காந்துருக்குற. நான் சொன்னதையும் உடனே சொல்கிறேன், அவங்க சொன்னதையும் உடனே சொல்கிறேன், என்னம்மா வீடியோ போடுற நீ? கரெக்டாக உங்களுக்கு உங்களுக்கு எது சொல்ல தோணுது நிதானமாக அதை மட்டும் யோசிச்சு போடுங்க. நான் சொல்லிட்டேன்னு சொல்லி போட்டு உடனே நான் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போகலையுமா வீட்டில் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோ போட்டுருவீங்களா? இதுதான் எங்கள் பொண்ணு இதுதான் எங்கள் பொண்ணு கேட்டாப்படி. உண்மை உண்மை அதுதான். அது அப்படி ஏதாவது ஒரு டென்ஷனில் சொன்னால் அதையும் அதையும் கூட போட்டு விட்ருவேன். அப்புறம் எங்கள் குட்டி பையன்கிட்ட பேசினேன். அப்புறம் அவன் பேசினான் எப்போ போல் அந்த பையன் எப்போ போல் பேசுவான், அவனுக்கு என்ன தெரியும் சரிங்களா? இதுதான் இப்போ நடந்தது. திரும்ப உடனே நான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். எதுவும் நினச்சிக்காதீங்க தப்பாக, என் பொண்ணு அனுப்பிச்சிட்றேன்னு சொல்லிட்டேன் சரிங்களா? அது ஏன்னா ஒரு அம் சொந்த மகளுக்கும் அடுத்தவங்களுக்கும் வித்தியாசம் இதில் தெரிஞ்சுக்கிட்டேன் நான், நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.